வணக்கம். செந்தன தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை வாசிப்பவர் தார்மிகா ஞானநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாப்பரசர் பிரான்சிஸ் தனது 88வது வயதில் இயற்கை எய்தினார். சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்துபவர்களுக்கு அச்சுறுத்தல், சமூக விரோதிகளுக்கு எதிராக முல்லையில் போராட்டம். பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் தொடர்பில் அறிவிப்பு. அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டால் நடவடிக்கை எடுப்பது நீதிமன்றமே தவிர அரசியல்வாதிகள் அல்ல, டக்ளஸ் தேவானந்தா. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நினைவஞ்சலி யாழில் திறந்த மாணவர்கள். பல பிரதேசங்களில் மஞ்சள் காய்ச்சல் தொற்று, 34 பேர் உயிரிழப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கொலம்பியாவின் பல பிரதேசங்களில் மஞ்சள் காய்ச்சல் தொற்று பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டின் ஆரம்பமான இத்தொற்றால் இதுவரை 74 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் 34 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு கொலம்பியா அரசாங்கம் நாட்டின் அவசர சுகாதார நிலைமையை அறிவித்துள்ளது. இதனை அடுத்து மஞ்சள் காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பூசி பெற்றுக் கொள்ளுமாறு அந்த நாட்டு அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மஞ்சள் காய்ச்சலால் பாதிக்கப்படும் பெரும்பாலானோர் அதன் முதற்கட்டத்திலேயே குணமடைவதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. எனினும் சுமார் 15% இத்தொற்றால் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டு 10 முதல் 14 நாட்களுக்குள் உயிரிழந்ததாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் பெரிய கோவிலில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண மறை மாவட்ட பங்குத்தந்தை கலாநிதி ஜெபரட்னம் அடிகளார் தலைமையில் நடைபெற்ற நினைவஞ்சலி நிகழ்வில் தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் அவயங்களை இழந்தவர்களுக்கான பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து மௌன அஞ்சலி, சுடரேற்றல், மெழுகுவர்த்திகளை பற்ற வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் காவல் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். குற்றச்சாட்டுகள் யாருக்கு எதிராக வேணும் முன்வைக்கப்படுமாயின் அவை தொடர்பாக நீதிமன்றங்களும் நீதி கட்டமைப்புகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியல்வாதிகள் அல்ல என செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் நலன்களுக்காக தேர்தல் மேடைகளிலும் ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களிலும் அரசியல் செயல்பாட்டாளர்களின் கைதுகள் தொடர்பாக பேசப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற கட்சி தலைவர்களுக்கிடையிலான சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துக்களை வெளியிட்ட செயலாளர் நாயகம் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நாடெங்கிலும் ஒரே நாளில் நடத்தப்படாமல் சிலவற்றுக்கான தேர்தல் திகதி ஒத்திவைக்கப்படுமாயின் முதலில் நடைபெறுகின்ற பிரதேசங்களின் தேர்தல் முடிவுகள் பின்னர் நடத்தப்படும் தேர்தல் முடிவுகளில் தாக்கங்களை செலுத்தும் எனவும் தெரிவித்தார்.
அரச மற்ற அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளில் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் இன்று ஆரம்பமானதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி முதல் பருவம் மே 9ஆம் தேதி முதலாம் தவணை முடிவடைய உள்ளது. 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் தவணையின் முதல் கட்டம் மே 14ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் தொடங்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை தொடரும். மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வரை தொடரும். அத்துடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஒவ்வொரு நிறுவனத்தின் அதிகாரிகளின் தரவுகள் உள்ளிட்ட ஏனைய விவரங்களை தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முன்னதாக அதிகாரிகளின் தரவுகள் மற்றும் வாகன விவரங்கள் உள்ளிட்ட தகவல்களை தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்குமாறு அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சில நிறுவனங்களிடம் இருந்து குறித்த தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரச சட்ட விரோதமான மீன்பிடி தொழிலை கட்டுப்படுத்தி நீரியல் வளங்களை பாதுகாப்பவர்களை அச்சுறுத்தும் சமூக விரோதிகளை கட்டுப்படுத்த கோரி முல்லைத்தீவு மீனவர்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்துமாறு கோரிய மீனவர்கள் தொடர்ச்சியாக கோரி வந்த நிலையில் அண்மை காலமாக கடலிலும் நந்திக்கடல் களப்பு உள்ளிட்ட இழப்பு பகுதிகளில் சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் மிகவும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற மீனவர் ஒருவரின் மோட்டார் சைக்கிள் ஒன்று அண்மையில் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பாப்பரசர் முதலாம் பிரான்சிஸ் தனது 88வது வயதில் வத்திக்கானில் உள்ள காசா சென்டர் மார்த்தாவில் உள்ள தனது இல்லத்தில் இன்றைய தினம் இயற்கை எய்தியுள்ளார். சுவாச கோளாறு காரணமாக ஒரு மாதத்திற்கு மேலாக வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பாப்பரசர் பிரான்சிஸ் அதன் பின்னர் குணமடைந்து இல்லம் திரும்பியிருந்தார். இந்த நிலையில் நேற்று வத்திக்கானில் உள்ள புனித பீட்டர்ஸ் பெசிலிக்காவில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு ஆராதனையிலும் அவர் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2013ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவைச் சேர்ந்த முதல் பாப்பராகவும் ஜேசுவிட் சமயத்தினராகவும் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இத்துடன் செந்தன தொலைக்காட்சியின் இன்றைய பிரதான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் எமது பிரதான செய்தி அறிக்கை நாளை இரவு 8 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.